என்னம்மா ராணி பொன்னான மேனி ஆலவட்டம் போட வந்ததோ? என்னம்மா ராணி பொன்னான மேனி ஆலவட்டம் போட வந்ததோ? ஏறி வந்த ஏணி தேவையில்லை என்று ஏழை பக்கம் சாடுகின்றதோ? ஆஹா, ஏழை பக்கம் சாடுகின்றதோ? என்னம்மா ராணி பொன்னான மேனி ஆலவட்டம் போட வந்ததோ? ஏறி வந்த ஏணி தேவையில்லை என்று ஏழை பட்டம் சாடுகின்றதோ? ஆஹா, ஏழை பக்கம் சாடுகின்றதோ? உல்லாச தோட்டம் உருவாக்கும் கூட்டம் பாட்டாளி மக்கள் அல்லவோ? உல்லாச தோட்டம் உருவாக்கும் கூட்டம் பாட்டாளி மக்கள் அல்லவோ? உருவத்தை பார்த்து உள்ளத்தை மதிப்பது மாபெரும் தவறல்லவோ? ஆஹா, மாபெரும் தவறல்லவோ? என்னம்மா ராணி பொன்னான மேனி ஆலவட்டம் போட வந்ததோ? ஏறி வந்த ஏணி தேவையில்லை என்று ஏழை பக்கம் சாடுகின்றதோ? ஆஹா, ஏழை பக்கம் சாடுகின்றதோ? பட்டோடு பருத்திய பின்னி எடுத்து உங்க பகட்டுக்கு புத்தாடை யார் கொடுத்தா? பட்டோடு பருத்திய பின்னி எடுத்து உங்க பகட்டுக்கு புத்தாடை யார் கொடுத்தா? கட்டாந்தரையிலே கல்லை உடைத்து உங்க கண்ணாடி மாளிகையை யார் படைச்சா? கட்டாந்தரையிலே கல்லை உடைத்து உங்க கண்ணாடி மாளிகையை யார் படைத்தா? ஆகா செல்லம்மா சொல்லம்மா கண்ணம்மா, கொஞ்சம் சிந்தித்தால் மன்னித்தால் என்னம்மா? என்னம்மா ராணி பொன்னான மேனி ஆலவட்டம் போட வந்ததோ? ஏறி வந்த ஏணி தேவையில்லை என்று ஏழை வட்டம் சாடுகின்றதோ? ஆஹா, ஏழை பக்கம் சாடுகின்றதோ? அத்தரிலே நித்தம் நித்தம் குடித்தாலும், பஞ்சு மெட்டையில பூவிரித்து பறித்தாலும், அத்தனையும் ஒரு நாள் முடிந்து விடும். ஏழை அவசியம் அப்போது உணர்ந்து விடும். ஆக செல்லம்மா சொல்லம்மா கண்ணம்மா, கொஞ்சம் சிந்தித்தால் மன்னித்தால் என்னம்மா?